காணாமல் போன MH370 விமானத்தை தேடும் பணியை மீண்டும் தொடங்கும் முயற்சியில் பிரிட்டனைச் சேர்ந்த Ocean Infinity நிறுவனத்துடனான சேவை ஒப்பந்தத்தின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மலேசிய அரசாங்கம் சார்பில் போக்குவரத்து அமைச்சு அவ்வொப்பந்தத்தில் கையெழுத்திடும் என அமைச்சர் அந்தோனி லோக் அறிக்கையொன்றில் கூறினார். கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் கட்டணம் இல்லை என்ற ஏற்பாட்டின் கீழ் இந்திய பெருங்கடலின் தெற்கே சுமார் 15,000 சதுர கிலோமீட்டரை தேடலுக்கான புதிய பகுதி உள்ளடக்கியிருக்கும். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் MH370 விமானத்தின் சிதைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் மலேசிய அரசாங்கம் Ocean Infinity நிறுவனத்திற்கு 310 மில்லியன் ரிங்கிட் கட்டணத்தை செலுத்தும். தேடலை தொடரவும் MH370 பயணிகளின் குடும்பங்களுக்கு ஓர் இறுதி முடிவை வழங்கவும் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என அந்தோனி லோக் கூறினார். 2014 மார்ச் 8ஆம் தேதி 239 பேருடன் கோலாலம்பூரிலிருந்து பெய்ஜிங்கிற்கு செல்லும் வழியில் MH370 மர்மமான முறையில் காணாமல் போனது. 10 ஆண்டுகளாக பல தேடல் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் விமானத்தின் பாகங்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதே No Find, No Fee இணக்கத்தின் அடிப்படையில் 2018ஆம் ஆண்டு Ocean Infinity மேற்கொண்ட தேடல் பணிகள் கடைசியில் விமானத்தை கண்டுபிடிக்காமலேயே முடிந்தது நினைவிருக்கலாம். போலி கணக்கை காட்டி நிறுவன நிதியிலிருந்து சுமார் 8.4 மில்லியன் ரிங்கிட் பணத்தை மீட்ட சந்தேகத்தின் பேரில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC ஒரு தம்பதியையும் ஒரு நிறுவன இயக்குநரையும் தடுப்பு காவலில் வைத்துள்ளது. 2 ஆண் சந்தேக நபர்கள் சனிக்கிழமை வரை தடுத்து வைக்கப்பட்ட வேளை குடும்ப மாது MACC ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். 30 முதல் 60 வயதிலான அம்மூவரும் செவ்வாய்க்கிழமை ஜோஹர் MACC அலுவலகத்தில் வாக்குமூலம் அளிக்கச் சென்ற போது கைதாகினர். 2018 ஏப்ரலுக்கும் அக்டோபருக்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் அக்குற்றத்தை புரிந்திருப்பதாக நம்பப்படுகிறது. 2009 MACC சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக அவ்வாணையத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறினார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
7 ஆண்டுகளுக்கு முன்பு சிரம்பான் கூட்டரசு சாலையில் மரம் வேரோடு சாய்ந்து மேலே விழுந்ததில் காயமடைந்த மோட்டார் சைக்கிளோட்டிக்கு 2,16,949 ரிங்கிட் இழப்பீட்டை வழங்குமாறு சிரம்பான் மாநகர மன்றமான MBS உத்தரவிடப்பட்டுள்ளது. சிரம்பான் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து புத்ராஜெயா மேல்முறையீட்டு நீதிமன்றம் அந்த உத்தரவை பிறப்பித்தது. இக்மால் இசூடினுக்கான இழப்பீடு மற்றும் காயத்திற்கான சிகிச்சை செலவுகளை அத்தொகை உட்படுத்தியுள்ளது. சாலையோர மரங்களை பராமரிப்பதில் அலட்சியம் காட்டியதால் நடந்த சம்பவத்துக்கு MBS பொறுப்பேற்றே ஆக வேண்டுமென மூவரடங்கிய நீதிபதி குழு ஒருமனதாக தீர்ப்பளித்தது. 2018ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி பிளஸ் நெடுஞ்சாலையில் ராசா டோல் சாவடிக்கு அருகே சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் நின்றிருந்த போது இக்மால் மீது மரம் சாய்ந்து அவர் காயமடைந்தார். கிடா லங்காவி தசிக் டயாங் புந்திங் ஏரியில் இந்திய பிரஜையான 55 வயது ஆடவர் நேற்று மூழ்கி மாண்டார். நண்பகல் 12 மணியளவில் அது குறித்து தகவல் கிடைத்ததாக லங்காவி தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. விவேக் அசோக் என அடையாளம் கூறப்பட்ட அந்நபரின் உடல் பிற்பகல் 2:30 மணி வாக்கில் மீட்கப்பட்டது. மேல் நடவடிக்கைக்காக சடலம் போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது. நீர் சார்ந்த பொழுதுபோக்கு நடவடிக்கைக்காக அந்நபர் அங்கு சென்றிருக்கலாம் என நம்பப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஜோஹர் பாரு டங்கா பேயில் உள்ள ஒரு உணவகத்தின் முன் ஆடவர் ஒருவர் தனது கழுத்தை கத்தியால் வெட்டி கொண்டதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. 27 வயதான அந்நபர் தனது மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து அவ்வாறு செய்ததாக நம்பப்படுகிறது. நேற்று விடியற்காலை அச்சம்பவம் நிகழ்ந்ததை தென் ஜோஹர் பாரு போலீஸ் தலைவர் ரவுப் ஸ்லாமாட் உறுதிப்படுத்தினார்.
அவ்வாடவர் சுல்தானா அமினா மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் கவலைக்கிடமான நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்நபர் தனது கழுத்தை அறுத்துக் கொள்ளும் வீடியோ முன்னதாக எக்ஸ் தளத்தில் வைரலானது. இந்நிலையில் தேவையற்ற யூகங்களையும் குழப்பங்களையும் தவிர்க்க அவ்வீடியோவை பகிர்வதை நிறுத்துமாறு பொதுமக்களை ரவுப் கேட்டுக்கொண்டார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஓரின சேர்க்கையாளர்கள் பயன்படுத்தும் டேட்டிங் செயலியான கிரைண்டர் மூலம் ஆண் சிகை அலங்கார நிபுணரை ஒரு வீட்டிற்கு அழைத்து அவரிடம் 67,000 ரிங்கிட்டை கொள்ளையடித்த 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். செர்டாங் போலீஸ் தலைவர் ஏ அன்பழகன் அதனை உறுதிப்படுத்தினார். பாதிக்கப்பட்டவரான 41 வயது நபர் கடந்த புதன்கிழமை அச்செயலி மூலம் சந்தேக நபர்களில் ஒருவருடன் பழகி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ கம்பாங்கானில் உள்ள சந்தேக நபரின் வாடகை வீட்டில் அவரை சந்திக்க ஒப்புக்கொண்டார். பேசியபடி இரவு 7:30 மணி அளவில் புகார்தாரர் சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்றார். அங்கு கழிப்பறையை பயன்படுத்திவிட்டு வெளியேறிய போது வீட்டில் மேலும் 2 ஆண்கள் இருப்பதை புகார்தாரர் கண்டார். கண்ணிமைக்கும் நேரத்தில் 3 பேரும் புகார்தாரரின் கைகளையும் கால்களையும் கட்டி அவர்கள் சொன்னதை செய்யும்படி கட்டளையிட்டனர். சந்தேக நபர்களில் ஒருவன் அவரை மரக்கட்டையால் அடிக்க, மற்றொருவன் அவரது கைபேசியை எடுத்து சந்தேக நபரின் நண்பருக்கு சொந்தமான வங்கிக் கணக்கில் 67,000 ரிங்கிட்டை மாற்றினான். போலீசில் புகார் அளிக்க கூடாது என எச்சரித்து பின்னர் அவரை அக்கும்பல் விடுவித்துள்ளது. கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் செர்டாங் குற்ற புலனாய்வுத்துறையைச் சேர்ந்த ஒரு போலீஸ் குழு பின்னர் வங்கிக் கணக்கின் உரிமையாளர் உட்பட 5 பேரை கைது செய்ததாக அன்பழகன் கூறினார். இதில் அதிர்ச்சி என்னவென்றால் சந்தேக நபர்கள் அனைவரும் 18 முதல் 22 வயதுக்குட்பட்ட தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆவர். அவர்களில் 4 விசாரணைக்காக வெள்ளிக்கிழமை வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒருவர் போலீஸ் உத்தரவாதத்தில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.